ஒரு மருத்துவமனை எக்ஸ்ரே தொழில்நுட்ப வல்லுநர் எப்படி தனது வேலையை இழக்கும் ரிஸ்க் எடுத்து ஆயிரக்கணக்கான நோயாளிகளை காப்பாற்றினார் தெரியுமா? மீரா தனது முதல் வேலையில் ஒரு விசித்திரமான விஷயத்தை கவனித்தார். ஆரோக்கியமான எக்ஸ்ரே படங்களை பார்த்த நோயாளிகளுக்கு புற்றுநோய் இருப்பதாக சொல்லப்பட்டது. தேவையில்லாத அறுவை சிகிச்சைகள் திட்டமிடப்பட்டன. கல்விக் கடன் இருந்தாலும் அவர் உண்மையை கண்டறிய தொடங்கினார். மருத்துவர்கள் வேண்டுமென்றே தவறான நோய் கண்டறிதல் செய்து கமிஷன் வாங்கிக் கொண்டிருந்தனர். ஆரோக்கியமான மக்களுக்கு மரண நோய் இருப்பதாக சொல்லப்பட்டது. அவர் ரகசியமாக ஆதாரங்களை சேகரித்து மருத்துவ வாரியத்திடம் புகார் அளித்தார். மிரட்டல்களையும் வேலை இழப்பையும் எதிர்கொண்டார். ஆனால் முடிவில் மருத்துவர்களின் உரிமம் ரத்து செய்யப்பட்டது. நோயாளிகளுக்கு இழப்பீடு கிடைத்தது. மீரா நோயாளி பாதுகாப்பு அமைப்புகளிடமிருந்து விருது பெற்று மேற்பார்வையாளராக பதவி உயர்வு பெற்றார். நேர்மை எப்போதும் வெற்றி பெறும்.